தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் நான் ஜெபிக்கப் போகிறேன். என்னோட இணைந்து கொள்ளுங்கள். தேவ கிருபையினால் இன்றைக்கும் என்னையும் தேவன் ஒரு பாத்திரமாக பயன்படுத்தி அநேகருடைய வாழ்க்கையில் விடுதலை கொடுத்து வருகிற தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்கிறேன். நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். அன்பான தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே, உமக்கு ஸ்தோத்திரம். இருந்தவர், இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய சர்வ வல்லமையுள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் நிறைந்த நல்ல நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தை சொல்ல சொல்ல தடைகள் விலகி கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தை சொல்ல சொல்ல வியாதிகள் விலகட்டும். இயேசுவின் நாமத்தை சொல்ல சொல்ல பிசாசின் வல்லமைகள் நொறுக்கப்படுவதாக, நொறுக்கப்படுவதாக, நொறுக்கப்படுவதாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அக்கினி இறங்குது, அக்கினி இறங்குது, அக்கினி இறங்குது. என் அன்பு சகோதரன், என் அன்பு சகோதரியை, வேதம் சொல்லுகிறது, நெடுநாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்கப்படும், விரும்பின வருகிறது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லி. இப்போது நெடுநாளாக விடுதலைக்காக காத்திருந்து சோர்ந்து போனீர்கள். இயேசு கிறிஸ்துவின் கரம் உங்கள் மேல் அமர்ந்து கொண்டிருக்கிறது, அமர்கிறது, அமர்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால், இரத்தத்தினால் எல்லா வியாதிகளும் பலவீனங்களும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வெளியேறுவதாக. பிசாசின் வல்லமைகள் வெளியேறுவதாக. பிசாசின் அதிகாரங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறட்டும், சரீரத்தை விட்டு வெளியேறட்டும், அவர்கள் வியாபாரத்தை விட்டு வெளியேறட்டும். ஆண்டவரே, நொறுக்குதலுக்கு மேல் நொறுக்குதல், பாடுகளுக்கு மேல் பாடுகள் என்று கண்ணீரினால் ஒவ்வொரு நாளும் நாட்களை கழித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காய் நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை அவர்களை தொடரட்டும். உம்முடைய வல்லமை தொடரட்டும். தழும்புள்ள கரம் அவர்களை தொடரட்டும். ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் நாங்கள் குணமாகிறோம் என்று வேத புத்தகம் சொல்லுகிறதப்பா. இப்பொழுது தழும்புகளால ஒவ்வொருவரும் குணமாகட்டும். கேன்சர் கட்டிகள் இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால் உடைந்து போகும், உடைந்து போ இயேசுவின் நாமத்தினால். நடக்க முடியாமல் முடக்குவாதத்தால் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிற எல்லா கால்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பலனடைவதாக, பலனடைவதாக. இந்த வல்லமை இறங்குவதாக, இந்த அதிகாரம் இறங்குவதாக, இந்த ஆளுகை இறங்குவதாக. தேவ மனிதனாக நான் கட்டளையிடுகிறேன், தேவ மனிதனாய் நான் கட்டளையிடுகிறேன். இயேசுவே, உம்முடைய ஊழியனாய் நான் கட்டளையிடுகிறேன். வேதம் சொல்லுகிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார் என்று வேத புத்தகம் சொல்லுகிறதப்பா. ஆண்டவரே, இப்பொழுதும் நீர் குணமாக்குகிறவராக இப்பொழுது இந்த ஜெபத்தின் மூலம் நீர் இறங்கி வந்து கொண்டிருக்கிறீர், இறங்கி வந்து கொண்டிருக்கிறீர். பிசாசின் வல்லமைகளை தேவன் நொறுக்கி கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நெடுநாள் காத்திருந்து சோர்ந்து போனாயோ? இன்று நீ எதிர்பார்த்த சுகம் உன்னை தேடி வருகிறது இயேசுவின் நாமத்தினால. நீ இருக்கிற இடத்துல தேவனுடைய பிரசன்னம் இப்போது இறங்கி கொண்டிருக்கிறது. தேவ மகிமை இறங்கி கொண்டிருக்கிறது. அபிஷேகம் இறங்கி கொண்டிருக்கிறது. ஆவியானவர் இறங்கி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா கட்டுகளும் உடைவதாக இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினால. எல்லா வான மண்டலத்தின் பொல்லாத ஆவியின் கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் கட்டப்படுவதாக. அவைகள் உடைத்து போடுகிற இயேசுவின் நாமத்திலே. எந்த மட்டும் மக்களுடைய சரீரத்துக்கு விரோதமாக நீ உன்னுடைய அக்கினி ஆஸ்திரங்களை எரிந்து கொண்டிருப்பாய். இப்போது இயேசு கிறிஸ்துவின் வல்லமை எல்லா சரீரத்தில் இருக்கிற வியாதிகளை வெளியேற்றுகிறது, வெளியேற்றுகிறது இயேசுவின். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ ரிகா சபலாலா ஷரபரைகடல. ஓ ரகா சரபல கதிரகடல. ஓ ஷபபபபபபப. ஷபபபபபப. ஆண்டவரே, இந்த தழும்புகளுக்கெல்லாம் ஒவ்வொரு நேரம் இறங்குவதற்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த ரத்தம் ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கப்படுவதற்காக நன்றி அப்பா. இந்த ரத்தம் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நான் என்னுடைய ஆவிக்குரிய கண்களால் பார்க்கிறேன் அப்பா. இந்த ரத்தம் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது ராஜா. நன்றி, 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 நன்றி தகப்பனே. விடுதலை கொடுப்பதற்காக நன்றி. விடுதலையின் ஆவியானவர் நீர் இறங்கி கொண்டிருக்கிறீர், இறங்கி கொண்டிருக்கிறீர், இறங்கி கொண்டிருக்கிறீர். கேன்சர் கட்டியினால, மார்பக புற்றுநோயினால, ரத்த புற்றுநோயினால பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அவைகள் நீங்கட்டும், இயேசுவின் நாமத்தில் நீங்கட்டும். ஆண்டவர், கண் பார்வை குறைபாடுகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் கண் பார்வை குறைபாடுகள் நீங்கட்டும். ஆண்டவரே, பிசாசின் வல்லமையினால் அகப்பட்டு ஒவ்வொரு நாளும் சோர்ந்து சோர்ந்து படுக்கிற வாழ்க்கையிலிருந்து இப்போது அவர்கள் வெளிவரட்டும் இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேத புத்தகம் சொல்லுகிறது. இந்த ரத்தம் இறங்கட்டும். ஒவ்வொரு பாவத்தையும் கழுவட்டும். ஒவ்வொரு ஒப்பு கொடுங்க, உங்களை ஒப்பு கொடுங்க. பரிசுத்தமாய் வாழ உங்களை ஒப்பு கொடுங்க.
பரிசுத்தமுள்ள தேவனோடு நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்க. பரிசுத்த ஆவியானவருக்கு உங்க வாழ்க்கையில இடம் கொடுங்க. அவர் வந்து உங்க இருதயத்தை நிரப்பட்டும். அநேகர் டிப்ரெஷன் வியாதியினால, ஆங்ஸைட்டி, மன அழுத்தம் இவைகளால மிகவும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? மிகவும் முக்கியமாக வாலிப சகோதரிகள், வாலிப சகோதர பிள்ளைகள், உங்களுக்கு இருக்கிற எல்லா டிப்ரெஷன்ல இருந்தும் ஆண்டவர் இப்போது உங்களை குணமாக்குகிறார். டிப்ரெஷன்ல இருந்து ஆண்டவர் இப்போது உங்களை குணமாக்குகிறார். டிப்ரெஷனை கொண்டு வருகிற ஆவிகளை தேவன் துரத்துகிறார், இப்பொழுது துரத்துகிறார், துரத்துகிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அக்கினி, அக்கினி இறங்குது, அக்கினி இறங்குது. பிசாசின் கட்டுகள் மேல தேவ வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது, அவைகளை அறுத்து கொண்டிருக்கிறது. எல்லா சங்கிலிகளும் தூள் தூளாய் அறுந்து போகிறது இயேசுவின் நாமத்தில். ஓ ராக டல மர கட தப ரட ஷதர பரகத ஓ ரீ பா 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 ஷப பா பா. எல்லா சங்கிலிகளும் அறுந்து போ, அறுந்து போ இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். உள்ளத்துல ஒரு தெளிவு உண்டாவதாக, சரீரத்துல ஒரு தெளிவு உண்டாவதாக. ஹalleluya, ஹalleluya. நீர் இப்போதும் நீர் சிலுவையில் சிந்தின ரத்தத்தின் வல்லமை ஆண்டவரே இப்பொழுதும் ஒவ்வொரு மேலும் இறங்கி கொண்டிருக்கிறார், இறங்கி கொண்டிருக்கிறார். நீர் இறங்கி ஒவ்வொருவரையும் தொடும் ஆண்டவரே, தொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் தேவனுடைய பிரசன்னம் அளவில்லாமல் இறங்கட்டும், இறங்கட்டும். அபிஷேகத்துக்காக அன்றாடம் காத்துக்கொண்டு மனம் நொந்து போய் அபிஷேகம் கிடைக்கவில்லையே, ஆண்டவர் என்னை தொடவில்லையே என்று ஏங்குகிற அன்பு சகோதரி, அன்பு சகோதரா, இப்போது உண்மையில தேவனுடைய வல்லமை இறங்குது, அபிஷேகம் இறங்குது, இரட்டிப்பான வல்லமை இறங்குது, இரட்டிப்பான அபிஷேகம் இறங்குது. எலியாவின் சால்வை எப்படி எலிசாவுக்கு வந்ததோ அப்படியே உங்க மேல இரட்டிப்பான அபிஷேகத்தை ஆண்டவர் இப்போது ஊற்றுகிறார் சகோதரி. ஊற்றுகிறார், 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 ஊற்றுகிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அக்கினியாய் பற்றி எரியுங்க ஆண்டவருக்காக. இனி அக்கினியாய் பற்றி எரியுங்க. பிசாசு வல்லமைகளை அழிக்கிற அதிகாரத்தை தேவன் இப்போது உங்களுக்கு கொடுக்கிறார் சகோதரி, தேவன் இப்போது உங்களுக்கு கொடுக்கிறார் சகோதரனே. ஹalleluya, ஹalleluya. தலைவலியை உண்டாக்குகிற பிசாசே வெளியே வா இயேசுவின் நாமத்தினாலே. வயிற்று வலியை உண்டாக்குகிற பிசாசே வெளியே வா இயேசுவின் நாமத்தினாலே. லிவர் ப்ராப்ளம்ஸ் குணமாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தண்டுவடம் ப்ராப்ளம் குணமாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. பிரைன் டியூமர்ஸ் குணமாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நரம்பு மண்டலங்களை பிடித்திருக்கிற பிசாசின் தலையை நொறுக்குகிற இயேசுவின் நாமத்தில். நரம்பு மண்டலங்களை விடு, விடு இயேசுவின் நாமத்தினால. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, உங்களுடைய காயப்பட்ட தழும்புள்ள கரம் ஒவ்வொரு மேலும் இறங்கியதற்காக நன்றி, இறங்கியதற்காக நன்றி, இறங்கியதற்காக நன்றி. அவருடைய இருதயங்களை இப்போது ஒரு அக்கினி பற்றி பிடிக்கிறது அப்பா. அவருடைய இருதயங்களில் அக்கினி பற்றி பிடிக்கிறது. ஒவ்வொரு இருதயங்களிலும், ஒவ்வொரு இருதயங்களிலும் தேவ அக்கினி நிரப்பி கொண்டிருக்கிறது. அக்கினி இருக்கிற இடத்துல சர்ப்பங்கள் இருக்க முடியாது, சர்ப்பங்கள் இருக்க முடியாது. தலைவலிகளை கொடுக்கிற, பலவீனத்தை கொடுக்கிற, இழப்புகளை கொடுக்கிற, தொல்லைகளை கொடுக்கிற சர்ப்பத்தின் ஆவியே, இயேசுவின் நாமத்தினால் நீ வெளியே வா, இயேசுவின் நாமத்தில் வெளியே வா என்று தேவ மனிதனாய் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். தேவ மனிதனாய் நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். வெளியே வா இயேசுவின் நாமத்தினால. அங்க என்ன வேலை உனக்கு? தேவ பிள்ளைகள் இருக்கிற இடத்துல, தேவ பிரசன்னம் இருக்கிற இடத்துல சர்ப்பங்களுக்கு என்ன வேலை? பாம்புகளுக்கு என்ன வேலை? பேய்களுக்கு என்ன வேலை? வா வெளியே இயேசுவின் நாமத்தினால். ஓ ரக தல பாபா ரஷதர பரகட. என்ன வேலை உனக்கு இயேசுவின் நாமத்தினால்? எல்லா பலவீனங்களையும், எல்லா பலவீனங்களையும், எல்லா பலவீனங்களையும், சோர்வுகளையும், நோய்களையும் கொண்டு வந்த பிசாசு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு வெளியேறு இயேசுவின் நாமத்தினால். ஹalleluya, ஹalleluya. அப்பா, நீர் ஒவ்வொருவரையும் குணமாக்குவதற்காக நன்றி. என் அன்பிற்குரியவர்களே, தேவனுடைய கரம் உங்களை ஒவ்வொருவரும் தொட்டிருக்கிறது. தேவ கரங்கள் ஒவ்வொரு தொட்டிருக்கிறது, ஒவ்வொருவரும் தொட்டிருக்கிறது. விசுவாசம் உள்ளவங்களாய் இருங்க. வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீங்கள் குணமாகி விட்டீங்க, நீங்க சரீரம் சுகம் பெற்று விட்டீங்க, நீங்க விசுவாசித்தபடியே உங்களுக்கு ஆகிவிட்டது. ஆகையினால ஆண்டவருக்கு இனி சாட்சியாக இருங்க, சுகத்தோடு இருங்க, சுகத்தோடு இருங்க, ஆண்டவருக்கு சாட்சியாக இருங்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அன்று பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவர் அவருக்கு ஜெபிக்காமலே உங்கள் குணமானதற்கு என்ன காரணம்? அவர்களுடைய விசுவாசம். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். ஆகவே நான் விசுவாசத்தோடு உங்களுக்காக ஜெபித்திருக்கிறேன். கட்டாயம் கட்டாயம் திரள் திரளான மக்களை தேவன் இந்த ஜெபத்துல சுகமாக்கி இருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே, சுகமாக்கியிருக்கிறீர், அதில் எல்லளவும் எங்களுக்கு சந்தேகம் இல்லை. தேவநீர் இனியும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் மிகப்பெரிய சாட்சியாக நிறுத்தும். இந்த வல்லமையில நாம மகிமைப்படுத்துகிறார். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும். நாங்கள் ஒன்றுமல்ல, நாங்கள் ஒன்றுமல்ல. நீரே சகலத்திற்கும் மேலான தேவனாக எங்களுக்குள் இருக்கிறீர். உங்களுக்குள் வாசம் செய்திருக்கிறது. சில சுகம் பெற்றுக்கொண்ட அநேகர் இனி உமக்கு சாட்சியாக இருந்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்த தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு அருள் செய்யும், பாதுகாத்துக் கொள்ளும். தொடர்ந்து உங்க அன்பின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும்.
மீட்பரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள என் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பிற்குரியவர்களே, நீங்கள் பெற்றுக்கொண்ட சுகத்தை உங்களுடைய சபைகளிலே நீங்கள் தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கு சாட்சியாக இருங்கள். நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை வைத்து பிசாசின் தலையை நொறுக்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.